நம் வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் சோதனைகளும் கஷ்டங்களும் வந்து கடந்து செல்கின்றோம். சில நேரங்களில் நாம் எதையாவது பெற கடுமையாக உழைத்தாலும் அதை அடைய முடியாமல் போகலாம். ஆனால் இதை எல்லாம் எதிர்கொள்ள தேவன் நமக்காக ஒரு அற்புதமான திட்டம் வைத்திருக்கிறார். நம் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் நம்மை பலமாக்கும். அவை நம்மை வளரச் செய்யும். நம் மனதை உறுதியாக்கும். கடினமான நேரங்களில் நம்பிக்கையை இழக்காமல் தேவன் நமக்காக வைத்திருக்கும் அற்புதமான திட்டத்தை நம்பி நம் பயணத்தை தொடர வேண்டும். நம் முயற்சிகள் ஒருநாள் வெற்றியாக மாறும். மத்தேயு ஏழு ஏழில் கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதனால் நமக்கு தேவனிடம் கேட்கும் தைரியம் கிடைக்கிறது. தேவன் நம்மை எப்போதும் விட்டு விடமாட்டார். நம்முடைய சோதனைகள் தேவனால் அனுமதிக்கப்பட்டவைதான். ஆனால் அந்த சோதனைகளின் வழியே நாம் அவரை நம்புவதைக் கற்றுக்கொள்வோம். சோதனைகள் நம்மை பலமாக்கும், நம் நம்பிக்கையை உறுதியாக்கும். தேவன் நம்மை சோதிக்கிறார், ஆனால் நம்மை கைவிடுவதற்காக அல்ல. நம் வாழ்க்கையில் வரும் சிரமங்கள் நம்மை மேம்படுத்தும். தேவனின் கிருபையால் நாம் எவ்வளவு கஷ்டங்களை சந்தித்தாலும் அவற்றை கடந்து செல்லும் சக்தி நமக்கு கிடைக்கும். தேவன் எப்போதும் நம்முடன் இருக்கிறார், நம்மை வழிநடத்துகிறார். உதாரணமாக யோபின் வாழ்க்கையை நினைத்துப் பாருங்கள். யோபு அவனது சொத்துக்களையும் உடல் நலத்தையும் இழந்தபோதும் தேவனை விட்டு விலகவில்லை. அவன் துன்பங்களை தாங்கி தேவனின் மீது நம்பிக்கையை இழக்காமல் இருந்தான். இறுதியில் தேவன் அவனுக்கு நன்மைகளை மிகுதியாக திரும்பக் கொடுத்தார். இது நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கிறது. யோபின் கதையை நம் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்வது நம்மை நம்பிக்கையை அதிகரிக்கிறது. கடினமான நேரங்களில் கூட நம்பிக்கையை இழக்காமல் தேவன் நம்மை கைவிட மாட்டார் என்பதில் நம்பிக்கை வைப்போம். ஆகவே சகோதரர்களே, எந்த சோதனையும் வரும்போது நாம் கலங்காமல் தேவனிடம் நம்பிக்கையுடன் இருப்போம். அவர் நமக்கு நிச்சயமாக ஒரு நல்ல முடிவைத் தருவார். நம்பிக்கையுடன் இருப்போம்.